எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் தையல் நாயகி அம்மா பேசுகிறேன். என் பெயர் தையல் நாயகி. இப்போ நான் இது வரைக்கும் ஆதிராஸ் கிச்சன்னு உங்களுக்கு வீடியோ போட்டுக்கிட்டு இருந்தேன். இப்போ இந்த சேனலை என்னோட பேரில் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சேனலில் நான் இது வரைக்கும் எத்தனையோ பேர் மாற்றிட்டேன். ஆனால் என்னமோ இந்த பேர் வைக்கணும்னு எனக்கு தோணுச்சு. என்னோட பெயர் தமிழ்ச்செல்வியும் அடுத்தது பார்த்தீங்கன்னா தையல் நாயகியும் என் பேர் இரண்டு பேர்கள். அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் வைப்பாங்க. பதிவு பேர் ஒன்றுன்னு சொல்லுவாங்க, ஒன்று வந்து வீட்டில் கூப்பிடுற பேருன்னுவாங்க. அதில் ஒன்று தான் எனக்கு வந்து இந்த வைத்தீஸ்வரன் கோயிலில் இருக்கிறாங்க இல்லைங்களா தையல் நாயகி அம்மாள், அந்த அம்மன் பேரை தான் எனக்கு வச்சிருக்கிறேன் அப்படின்னு எங்கள் அம்மா எனக்கு சொல்கிறது உண்டு. சரி, இன்றைக்கான தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் பணத்தை சேமிக்க முடியவில்லையா? இதை செய்துவிட்டு பணத்தை சேமியுங்கள். சேமிப்பு கிடுகிடுவென உயரும், வீண் விரய செலவு வராது அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். பணம் சேமிக்கணும். நம்மளுடைய வருமானம் இருக்கிறது என்றால் அதில் முதல் சேமிப்பு, முதல் செலவு சேமிப்பாக தான் இருக்கணும். இப்போ ஓரளவுக்கு நம்மளுக்கு ஒரு மனசு நிம்மதி தருது, நிம்மதி வருது அப்படின்னா, ஒரு ஒரு கஷ்டமான ஒரு சூழ்நிலை, ஒரு பைத்தியம் பிடிச்ச மாதிரி ஒரு நிலமை, ஒரு வெறுப்பு, இதெல்லாம் எப்படி எந்த மாதிரி நேரத்தில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கையில் பணம் இல்லைன்னா இது எல்லாமே வருங்க. ஏன்டா வாழறோன்னு இருக்கும். என்னடா என் நிலமை இது, இன்னைய நாளை எப்படிடா தள்ளுறது, 100 ரூபாய் இன்னைக்கு இல்லாமல் இந்த மாதிரி கஷ்டப்படுறோமே அப்படின்ற ஒரு நிலமை யாருக்குமே வரக்கூடாதுங்க. அன்னன்னைக்கு அட்லீஸ்ட்டு செலவு பண்ணுறதுக்காவது நம்மளுக்கான சம்பாத்தியம் இருக்கணும். நம்மளுடைய சேமிப்பு என்பது கொஞ்சம் கொஞ்சமாவது சேர்ந்துக்கிட்டு இருந்தால் தான் நம்மளால் ஒரு நிம்மதி பெருமூச்சு. பரவாயில்ல, நம்மளுக்கு ஏதோ இந்த அளவுக்கு சேமிப்பு கொஞ்சமாவது சேமித்து வச்சுருக்குறோம், இப்போ ஓகே. இப்போ எப்படி எறும்பு மழை காலத்துக்கு முன்னாடியே ஒரு அரிசி எடுத்துகிட்டு போய் வச்சதுன்னா 2.5 வருஷம் சாப்பிடுமா அந்த அரிசியை. அந்த மாதிரி ஒரு அரிசி நம்ம, அதனால தான் நான் எப்பவுமே உங்களுடைய பாவம் போகணுன்னா அரிசியை வந்து எறும்புக்கு போடுங்க, அரிசியை வெல்லம் கூட சேர்த்து மாவாக நுணுக்கி போடுங்க, எறும்பு இழுத்துட்டு போகட்டும் அப்படின்னு. அந்த மாதிரி நம்ம செய்யும் பொழுது கூட நம்மளுடைய சேமிப்பு உயரும். அது எப்படி சேமிக்குதோ அதே மாதிரி நம்மளுடைய சேமிப்பும் உயர ஆரம்பிக்கும். இது ஒரு நீங்கள் செஞ்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதற்கான பலன் தெரியறதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். நம்மளுடைய சேமிப்புன்னு இருக்கணும், அப்போ தான் நம்மளுக்கு ஒரு நிம்மதி இருக்கும். இப்போ ஒரு 100 ரூபாய் ஆனால் 100 ரூபாலாம் இப்போல்லாம் ஒரு நாளைக்கு சம்பளம் கிடையாது. எல்லாருக்கும் அட்லீஸ்ட் ஒரு 500 ரூபாயாவது இருக்குது. ஒரு நாள் வேலைன்னு போனோம்னா 500 ரூபா சம்பளம்னாவது வேலைக்கு போகிறாங்க. அதில் என்ன பண்ணும் பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய சேமிப்பு என்பது ஒரு 50 ரூபாயாவது சேமிக்கிறதுக்குன்னு எடுத்து போட்டுடணும். அதை சேமிப்பு நான் வைக்கிறேம்மா, ஆனால் பார்த்தீங்கன்னா வீண் விரைய செலவு தாம்மா வருது அப்படின்றவங்களுக்கு தான் இந்த பதிவு.
அந்த வீண் விரைய செலவு இருக்கக்கூடாது. அந்த பணம் சேமிப்பாகவே நமக்கு இருக்கணும். இப்போ எப்படி அரிசி நம்ம எடுக்கும் பொழுது ஒரு கைப்பிடி அரிசி எடுத்து ஒரு பாத்திரத்தில் போட்டு வச்சுக்கிட்டே வாங்க. நிச்சயமாக சொல்கிறேங்க, அது ஒரு நாள் நமக்கு சாப்பாட்டுக்கு உதவும். அந்த கடுகு இவ்வளோண்டு இருந்தால் கூட நாளைக்கு வேணும்னு 4 கடுகாவது அதில் போட்டு வைங்க. அப்போ தான் உங்களுக்கு அந்த கடுகு தான் இன்னும் இன்னும் கொஞ்சம் சமையல் பொருளை இழுக்கும். சுத்தமாக தொடச்சி வச்சுக்கிட்டு இருக்கிறத விடவே அதுக்காக தான் நான் எப்பவுமே உங்களுக்கு நல்ல நிறைய வீடியோஸில் நிறைய தடவை சொல்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, கல்லுப்பு இருக்கும் போதே கல்லுப்பு வாங்குங்க, பருப்பு இருக்கும் போதே பருப்பு வாங்குங்க, சர்க்கரை இருக்கும் போதே சர்க்கரை வாங்குங்கன்னு சொல்கிறது. சரிம்மா, சேமிப்புன்னு சொல்கிறீங்களே, அதை எங்கே நான் சேமிக்கிறது, அது கூட என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இப்போ உங்களுடைய சேமிப்பை ஒரு உண்டியலில் சேமிச்சுன்னு வரேன்னு வச்சுக்கோ. இல்லை நான் ஒரு சில்வர் டப்பா வச்சுருக்கம்மா, அந்த சில்வர் டப்பாவில் நான் சேமிச்சின்னு வரேம்மான்னு வச்சுக்குவோம். அந்த சில்வர் டப்பாவில் நீங்கள் பணம் போட்டு வைக்கிறீங்க. அந்த டப்பாவில் என்ன பண்ணும் பார்த்தீங்கன்னா, முதல்ல ஒரு 5 வெந்தயம் எண்ணிக்கோங்க, இல்லை 11 வெந்தயம் எண்ணிக்கோங்க. 11 வெந்தயத்தை எண்ணி அந்த உண்டியலில் போடுங்க. இப்போ நீங்கள் சேமிச்சுன்னு வர பணத்துக்குடி வீண் விரைய செலவு வரக்கூடாது. என்னுடைய சேமிப்பு எனக்கு உயரணும். என் அதுக்கான வேலை, இப்போ நீங்கள் 500 ரூபாய்க்கு வேலை செய்கிறீங்க, ஒரு பேச்சுக்கு தான் சொல்கிறேன், 1000 ரூபாய் வேலையில் தான் நீங்கள் செய்யணும்னு நான் வேண்டுவேன். 1000 ரூபாய்க்கு நீங்கள் வேலை செய்கிறீங்கன்னா அது உங்களுக்கு ரெட்டிப்பாகும், அந்த சம்பளம் வருமானம் ரெட்டிப்பாகும். இன்னொரு விஷயத்த நம்ம அந்த உண்டியல் அந்த சேர்க்குற பணம் சேர்க்குற இடத்துல போடணும். இப்போ நிறைய பேருக்கு இந்த ஒரு டவுட் வரும், என்னென்னா நான் வந்து உண்டியல்லலாம் சேர்க்கறது இல்லைம்மா, பேங்க்லேயே ஒரு இடத்துல நான் சேமிப்புன்னு ஆர்டி இல்லைன்னா செல்வ மகள் திட்டம், போஸ்ட் ஆஃபீஸில் பிபிஎஃப் அந்த மாதிரிலாம் நான் போட்டுட்டு வரேனேம்மா, அந்தலேருந்து சேமிப்பு. பிபிஎஃப்னு போட்டிங்கன்னா அது எடுக்க முடியாது. அது ஒன்ஸ் ஒரு தடவை நம்ம போட்டுட்டோம்னா அது எடுக்க முடியாது. அதே மாதிரி செல்வ மகள் திட்டம்னு போட்டிங்கன்னா அதையும் எடுக்க முடியாது. உண்மையாலுமே அது சேமிப்பு உயர்ந்து கொண்டே இருக்கும். பேர்லேயே செல்வ மகள்னு இருக்கா, அதனால் உயர்ந்துக்கிட்டே இருக்கும். சரி, அதெல்லாம் ஓகே, அதெல்லாம் எடுக்கவே முடியாது, அதெல்லாம் பிள்ளைங்க செலவுக்குன்னு சேமிப்புக்குன்னு வச்சுருக்கோம். அந்த மாதிரி நீங்கள் பேங்க்கில் ஆர்டி மாதிரி நான் போடுறேம்மா, அதை நான் எப்போ பாரு உடச்சிட்ற மாதிரி வருதுன்னு நினச்சிங்கன்னா நான் சொல்கிற மாதிரி நீங்கள் செய்யுங்க. நம்மளுடைய சமையலறை இருக்கு இல்லைங்களா, அந்த சமையலறையில் ஒரு டப்பாவில் பணம் போடுங்க. 10 ரூபா காயின் இருந்தால் போடுங்க, 100 ரூபா இருந்தால் போடுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக அதில் போட்டுக்கிட்டே வாங்க. அந்த ஒரு இடத்துல 50, 100, 10, 20 அந்த மாதிரி காசெல்லாம் அதில் போட்டுக்கிட்டே வாங்க. போடும்பொழுது நான் சொன்ன மாதிரி அந்த 11 வெந்தயம் எண்ணி அதில் போடுங்க. அதே மாதிரி 3 3 டைமண்டு கற்கண்டு, எண்ணிக்கை ரொம்ப முக்கியம். 3 டைமண்டு கற்கண்டு அதில் போடுங்க. இப்போ அதில் ஒரு ராசியான ஏதோ ஒரு காசு, இப்போ வெள்ளி நாணயம் இருந்துச்சுன்னா உங்கள் வீட்டில் வெள்ளி நாணயம் கண்டிப்பாக இருக்கும். அப்படி இல்லைன்னா கூட 10 கிராம் வெள்ளி, இல்லை 100 1 கிராம் வெள்ளி காயின் 10. இப்போல்லாம் நிறையா விலை குறைய குறைய நம்மளுக்கு விலை மலிவான விலை எடை குறைவான காயின், எடை குறைவான தங்க நகைகள் எல்லாமே வந்துடுச்சு. அந்த மாதிரி எடை குறைவாக ஒரு 5 கிராம் காயினாவது வெள்ளி நாணயம் வாங்கின்னு வந்து அந்த உண்டியலில் போட்டு வைங்க. உங்களுடைய அந்த ஆர்டின்ற இல்லைங்களா, அந்த பணம் கூட வீண் விரைய செலவுக்கு வராது.
என்னுடைய சேமிப்பு உயரணும் முருகா முருகான்னு சொல்லி வேண்டிக்கோங்க. யாம் இருக்க பயமேன்னு அவர் தான் சொல்லுவார் நமக்கு. எப்பவுமே முருகன் கோவிலுக்கு போனீங்கன்னா அவருடைய வேலை பார்த்து வணங்குங்க, வேலை தேடுங்க. அவர் எங்கே வேல் இருக்குதுன்னு பார்த்து வேலை குறியா என்ன தான் அவங்கள நம்மளை தள்ளனா கூட இப்போ பெரிய பெரிய கோயிலுக்கெல்லாம் போகிறேன்னா இப்போல்லாம் ஒரு நிமிஷம் கூட நம்ம சாமியை பார்க்க விட மாட்டுறாங்க. அந்த மாதிரி இருக்கும் பொழுது முடிஞ்ச அளவுக்கு அந்த வேலை பார்த்து எனக்கு எதிரிங்க வரக்கூடாது. எதிரினா எந்த எதிரியாக வேணாலும் நினச்சிக்கலாம். நம்முடைய முன்கோபமே நமக்கு எதிரி தான். இப்போ நான் என் கணவர் குடிக்கிறாருன்னா அது எனக்கு எதிரி தான். அந்த குடி தான் எனக்கு எதிரி. அது என்ன என்கிட்ட வராமல் அதை எப்படியாவது அழித்து விடு அப்படின்னு வேண்டிக்கோங்க. அந்த எதிரி நீங்கள் நினச்சி என்ன நினச்சி உங்கள் கணவரோட முன்கோபமாக அதை வேண்டிக்கோங்க. இல்லை உங்கள் குழந்தைங்க வந்து ஏதாவது சொல் பேச்சு கேட்காம எகுத்து பேசுகிறாங்களா அதை வேண்டிக்கோங்க. அதை அவங்க விட்டு ஒழிஞ்சிடணும் அப்படின்னு வேண்டிக்கோங்க முருகனை பார்த்து. அதே மாதிரி இந்த காசு சேர்க்கறத விட முருகனை நினைத்து ஒரு ஒரு காசும் நீங்கள் சேர்க்கும் பொழுது அந்த சேமிப்பு உயர்ந்து கொண்டே செல்லும். நல்லது மட்டுமே நடக்கும் இதை நீங்கள் செஞ்சீங்கன்னா. நீங்கள் ஒரு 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 சொல்லுவாங்க, ஒரு நாளாவது கோவிலுக்கு போகணும், அதே மாதிரி ஒரு காசாவது நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு தானம் பண்ணுங்கன்னு வாங்க. இப்போல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த தர்மம் வாங்குறாங்க இல்லைங்களா, அவங்க வந்து பெரிய லெவலில் கோடீஸ்வரங்க பணக்காரவங்களாக இருக்கிறாங்களாம் இப்போல்லாம். அதனால் என்ன சொல்கிறாங்க இப்போல்லாம் நிறைய பேர், சாப்பாடு வாங்கி கொடுங்க உங்களால் முடிஞ்சது. 10 ரூபா கொடுக்குறீங்கன்னா கூட 2 ரூபா போட்டு டீ வாங்கி கொடுங்க 12 ரூபாய்க்கு, இல்லை 15 ரூபாய்க்கு ஒரு டீ வாங்கி கொடுங்க. அது உங்களால் இல்லை ஒரு பன்னு வாங்கி உங்கள் கையில் கொடுத்துட்டு வாங்க. நம்ம கையால் காசை கொடுத்து அவங்கள ஊக்குவிக்காதீங்க. அது சொல்கிறாங்க நிறைய பேர். அது உங்களுடைய விருப்பம், தான தர்மம் பண்ணுறது உங்களுடைய விருப்பம். இருந்தாலும் எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன். இந்த மாதிரி நீங்கள் நான் சொல்கிற மாதிரி நல்ல முருகனை நினைத்து, அந்த மகாலட்சுமியை நினைத்து, குபேரனை நினைத்து இந்த 11 வெந்தயத்தையும் 3 டைமண்ட் கற்கண்டி அதில் நீங்கள் சேமிச்சிட்டு வரும் பொழுது கண்டிப்பாக நம்ம சேமிப்பு உயரும், வீண் விரைய செலவு வராது, நஷ்டம் வராது, பன்மடங்கு நம்மளுடைய சம்பளம் ரெட்டிப்பாகும், நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம்னு சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இன்னொரு பதிவோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன்.